ஒரு ஸ்வீட்டுக்காக 110 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி போகணும்னு சொன்னா நம்புவீங்களா? இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கே தெரியும். Welcome to my channel. நம்ம சேனலில் நிறைய vlogs channel, நிறைய கண்டென்ட்லாம் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி நிறைய ஐடியாஸில் இருக்கும். உங்களுக்கு என்ன ஐடியா இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்டில் இருக்கோம். நம்ம சேனலை வந்து நீங்கள் பார்த்தா மட்டும் போகாது, லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல் மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் ஆகி நிறைய கண்டென்ட்ல எனக்கு போகிறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம வீடியோஸ் உள்ள போகலாம் வாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் Tamilan7617. நம்ம இன்னைக்கு எங்கே போயிட்டுருக்கோம்னா ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுங்க. வீட்டில் எல்லாருமே நம்மளை கூப்பிட்டுட்டே இருந்தாங்க, வாங்க போகலாம் வாங்க போகலான்னு சொல்லிட்டு. ஆனால் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. நம்மளுக்கு வந்து வேற வீடியோ ஷூட்டிங்கான ஒர்க்கெல்லாம் இருந்தது. அதனால நம்ம போகாம வேணாமான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். அவன் திடீர்னு பேசிட்டே இருக்கும்போது மேரேஜ் வந்து ஆற்காடுன்னு சொல்லிட்டாங்க. அடடா ஆற்காடா, இந்த ஆற்காடுன்னா நம்மளுக்கு பிடிச்ச இடம் அங்கே ஒன்று இருக்கேன்னு சொல்லிட்டு சரி நானும் வரேன்னு சொல்லிட்டேன். அந்த பிடிச்ச இடம் என்னன்னா, அந்த ஆற்காடுல ஒரு ஸ்வீட் கடை இருக்குங்க. அந்த ஸ்வீட் கடையில அந்த நான் சொல்ற ஸ்வீட்டை மட்டும் வாங்கி சாப்பிட்டு பாருங்க, அட்டகாசமா இருக்குங்க. நீங்க மறக்காம இந்த ஸ்வீட்டை சாப்பிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸ்வீட் பேரு மக்கன் பேடாங்க. அது வந்து எங்க இருக்குன்னா, நம்ம ஆற்காடுல பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்லங்க, ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட்ல கொஞ்சம் தூரம் நம்ம வாக்கிங் டிஸ்டன்ஸ்ல அப்படியே ஆப்போசிட்ல எஸ் கண்ணன் சொல்லி ஒரு ஸ்வீட் கடை இருக்காங்க. எப்பயுமே கூட்டமா இருக்கும். அதோட டேஸ்ட் வேற லெவலா இருக்குங்க. கண்டிப்பா நீங்க ஆற்காடுல இருந்தீங்கன்னா இது வரையும் அந்த ஸ்வீட் கடையை ட்ரை பண்ணாம இருந்தீங்கன்னா ஒரு வாட்டி போய் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் வந்து அட்டகாசமா இருக்குங்க. ஏன்னா நான் வந்து அந்த பக்கம் ஆற்காடு பக்கம் என்ன வேலையா போனாலும் அந்த இடத்த நான் ஒரு ஸ்டாப்பிங்கை போட்டுட்டு அதை வாங்கிட்டு தாங்க வருவேன். ஏன்னா அதோட டேஸ்ட் லெவல் வேற மாதிரி இருக்கும். ஏன்னா எனக்கு பிடிச்ச ஸ்வீட்டு அதுதான். நீங்க அந்த ஸ்வீட்டை ஒரு வாட்டி சாப்பிட்டுட்டீங்கன்னா மற்ற ஸ்வீட்டே நான் சாப்பிட மாட்டீங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா டேஸ்ட் அந்த மாதிரி பார்சல் பண்ணி வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தோம்.
நம்ம ஹாஃப் கேஜி.
நம்ம டிராவல் பண்றோம்னு நினச்சி நிறைய அவங்க வந்து பேக்கிங்லாம் பக்காவாக பண்ணியிருப்பாங்கங்க. அதை லீக்கேஜ் ஆகாத மாதிரி நல்லா பேக்கிங் பண்ணியே கொடுத்துருவாங்க. நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனால் நம்ம எவ்வளோ தூரம் லாங் டிஸ்டன்ஸில் இருந்தாலுமே சேஃப்டியாகவும் இருக்கும். அதே மாதிரி அந்த கீழே ஊற்றுறது லீக்கேஜ் எதுவுமே இருக்காதுங்க. நம்ம சூப்பராக பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அதை ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதை பார்க்கும் போதே எப்படா வீட்டுக்கு போவோம், நம்ம போகும்போது எப்படா அந்த கடைக்கு போவோம்னு தோணுச்சு. அப்புறம் வீட்டுக்கு வரும்போது எப்படா வீட்டுக்கு வருவோம்னு தோணுச்சு. ஏன்னா அதோட டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இந்த ஸ்வீட்டு மக்கன் பட ஸ்வீட் சாப்பிட்ருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட டேஸ்டோட அனுபவத்தை நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதோட டேஸ்ட் வந்து செம்மையா இருந்ததுங்க சீரியஸாகவே. அதுக்காக தான் இந்த சந்தான சார் ஒரு வீடியோவில் சொல்லுவார்ல, ஒரு மூவில, நான் வந்ததே இந்த காதர்பாய் பிரியாணியை சாப்பிடத்தான். அதே மாதிரி நான் போனது அந்த ஸ்வீட்டை சாப்பிடத்தான். ஏன்னா செம்ம டேஸ்டா இருக்குங்க. நீங்க ஆற்காடு பக்கத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு வாட்டி போய் ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா ஃபேமஸ்ல கண்டிப்பா அதை ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆற்காடுல வேற என்ன ஃபேமஸ்ன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பார்க்குற மற்ற மெம்பர்ஸும் உங்க ஊர்ல என்ன மெயினாக இதை நான் சொல்ல மறந்துட்டேன், நம்ம சேனலுக்கு ஒரு புது கண்டென்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி புது எக்யூப்மெண்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கான வீடியோவை நான் நெக்ஸ்ட் வீடியோவை இல்லைன்னா அந்த டைம் கிடைக்கும் போது அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் போய் பாருங்கள், செம்மையாக இருக்கும். புதுசாக யூடியூப் பிகினராக இருந்தீங்கன்னா நான் சொல்கிற இடத்துல அந்த கேஜெட்ஸை வாங்குங்க, பயங்கரமாக இருக்கும். Thank you, bye bye.